கேள்வி பதில் பகுதியின் அடுத்த கேள்வி தரணி சந்தோஷ் கேட்டிருக்காங்க. ம் என்னோட favourite reader, my inspiration my inspiration அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா மெசேஜ் போடுற ஆள். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் என்ன பண்ணதில்லை அப்படின்னா ஒரு வாய்ஸ் நோட் போட்டது கிடையாது. வேற எதுவுமே சொல்ல மாட்டாங்க. வருவாங்க, கதையை பத்தி பேசுவாங்க, எங்கிருந்து கேட்குறாங்கன்னே தெரியாது, கோஸ்ட் மாதிரி. யூடியூப்ல எல்லாம் கேட்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. என்னோட வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் வரும், அதோட என்ன ஆயிரும்னா முடிஞ்சு போயிடும். எனக்கு இதே ஆச்சரியமா இருக்கு. வாட்ஸ்அப்ல என்ன வராம என்னன்னு பார்த்தீங்கன்னா கேள்வி வராம பிரதிலிபியில என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கேள்வி கேட்டு வச்சிருக்காங்க. So my questions are, if wish of yours would come true, what will you wish for? எங்க அப்பா திரும்பி வரணும் அப்படின்னு என்ன பண்ணுவேன் அப்படின்னா விஷ் பண்ணுவேன். கண்டிப்பா அது நடந்துரும் அப்படின்னா நான் கேட்க போற ஒரே இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அதுதான், எங்க அப்பா எனக்கு திரும்பி வந்துடணும். இல்லை அப்படின்னா நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு திரும்பி போயிடணும். எங்க அப்பா திரும்பி வரணுங்கிறத விட நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு போயிட்டா நல்லது. எங்க அப்பாவுக்கு முன்னாடியே சுகர் இது எல்லாத்தையும் என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணிடுவேன். டயாலிசிஸு, ஹார்ட் அட்டாக்கு இது எல்லாத்தையுமே என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா சரி செஞ்சிருவேன். பட் போகும்போது எப்போ இருக்கிற தெளிவும் இதே ஞானத்தோட என்ன பண்ணணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு திரும்பி போகணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு அப்போ நான் ஒரு என்ன சொல்றது மெச்சூர்டே இல்லாத பொண்ணு. அதனால மெச்சூர்டா என்ன இருக்கணும்னா அங்கே திரும்பி போயிடணும். ரெண்டாவது, what is the most difficult part of your writing process? Difficult part அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, எங்காவது ஒரு வேலையில சிக்கிட்டோம், நாம தான் அந்த வேலையை செஞ்சாகணும் அப்படிங்கும்போது கதை என்னமோ தலையில தயாரா தான் இருக்கும், எழுதுறதுக்கு நேரமே இருக்காது. அந்த நேரமின்மைன்னு சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா it's literally time இருக்காது எனக்கு. சில நேரங்கள்ல எல்லாம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா லேட் நைட்னு எனக்கு தெரியும், டென் டென் தேர்ட்டிக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சொல்லிட்டோம், it's a commitment, இந்த டைமுக்கு கதை கண்டிப்பாக போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு டென் தேர்ட்டி லெவனுக்கெல்லாம் கூட போஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தூங்கியிருக்கேன். காம்ப்ரமைஸே ஆகாது வேற எனக்கு. அதுதான் என்னோட கதை எழுதுறதுலே டிஃபிகல்ட் பார்ட்டு. இந்த டைம் இதுன்னு சொல்லிட்டோம், இந்த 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 கதையை என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த அப்டேட்டை கொடுத்துடணும், இது கண்டிப்பா நம்ம ரீடர்ஸை என்ன பண்ணணும்னா எக்ஸைட் பண்ணும், இதை அவங்க வாசிச்சே ஆகணும், இதை அவங்களுக்கு தெரிஞ்சே ஆகணும், இந்த ட்விஸ்ட் அவங்க வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க, ரொம்ப என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம ரீடர்ஸை காக்க வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என் தூக்கங்களை தியாகம் செய்யறது தான் என்ன அப்படின்னா difficult part of my writing process. When will you host readers meet greet with Gowri? ஐயோ, அதுக்கெல்லாம் இன்னும் நாள் இருக்கு. நாம ஒன்றும் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரெல்லாம் இல்லை ரீடர்ஸ் மீட் எல்லாம் வைக்கிற அளவுக்கு. அப்படியே நான் ரீடர்ஸ் மீட் வச்சா எத்தனை பேர் என்ன பார்க்க வருவாங்கன்னு நினைக்கிறீங்க? எனக்கு கேள்வி கேட்கறதுக்கே இங்க ஆள் இல்லை. ஒரு எட்டு பேர் தான் கேள்வியே கேட்டிருக்கீங்க. என்ன நேரில் பார்க்கணும்னு சொன்னா எத்தனை பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வருவாங்க அப்படின்னு சொல்லி என்னன்னா தெரியலையே. ஸோ ஓகே, இப்போ உங்க கேள்வி மூலமாவே நம்ம வாசகர்கள் அத்தனை பேர்த்துக்கும் என்ன வைப்போம் அப்படின்னா இந்த கேள்வியை வைப்போம். உங்க எல்லாத்துக்கும் என்ன பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சு அப்படின்னா சொல்லுங்க. கண்டிப்பா ரீடர்ஸ் மீட் அண்ட் கிரீட் கண்டிப்பா வச்சிருவோம். ஓகேவா? உம் எங்கேன்னு என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கப்புறம் இது பண்ணலாம். ஓகே, ஏன்னா எனக்கு எந்த இடத்துல வசதின்னா கோயம்புத்தூர் தான். ஏன்னா நம்ம ஊரு ரொம்ப வசதி. நானே திருநெல்வேலியிலேருந்து கோயம்புத்தூர் டிராவல் பண்ணணும். பட் எனக்கு கோயம்புத்தூர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓகே ஆன பிளேஸ். மீட் அண்ட் கிரீட் வச்சா அப்படின்னா கௌரி அந்த இடத்துல தான் வைப்பா. ஆனா எப்போ அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட முடிவுல தான் இருக்கு. பார்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா நானும் ரெடி, பார்க்கலாம். ஸோ இது அடுத்து தரணி கேட்ட கேள்விகள். தரணி கேட்ட ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் கொஷினுக்கான என்னன்னு பார்த்தீங்கன்னா பதில். Tell us your greatest accomplishment. என்னுடைய கிரேட்டஸ்ட் அக்கம்ப்ளிஷ்மெண்ட், சிறப்பான சாதனை. சிறப்பான சாதனைன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே எனக்காக நாலு மனுஷங்களை என்ன பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா சம்பாரிச்சுக்கிட்டது என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய கிரேட்டஸ்ட் அக்கம்ப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவேன். அதுவுமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரீசெண்ட் த்ரீ டூ த்ரீ இயர்ஸ்ல தான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா எனக்கே எனக்கான ஆட்களை நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்பாதித்து கொண்டேன் அப்படின்னு சொல்றது. Apart from writing, apart from reading, எனக்குன்னு பர்சனலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நாலு மனுஷங்க. அதாவது எப்படி சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா எங்க அப்பா அடிக்கடி இந்த விஷயத்த என்ன பண்ணுவார் அப்படின்னா சொல்லுவார், காசு பணம் சேர்க்கறது பெரிய விஷயம் இல்லை கண்ணு, உனக்காக நாலு மனுஷங்களை சித்திக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு என்ன பண்ணுவாருன்னா சொல்லுவார். ஸோ எனக்கே எனக்கான நாலு மனுஷங்களை என்ன பண்றது அப்படின்னா சேர்த்துறது அப்படின்னு. ட்ரூ டு என்னன்னு சொல்றதுன்னா ஹார்ட். நம்மளுக்கு ஏதாவது இந்த முடிவு எடுக்கிறதுனால கௌரி பாதிப்பா, இந்த முடிவு கௌரியை சந்தோஷப்படுத்தும் அப்படின்னு சொல்லி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்க முடிவுகள்ல என்ன வச்சு என்ன பண்றது அப்படின்னா தீர்மானிக்கிறது. அவங்க அதாவது என்ன சொல்றது, இந்த இந்த விஷயத்த கௌரி பார்த்ததில்ல, இதை கௌரிக்காக செய்யலாம், இந்த சர்ப்ரைஸ் கௌரி பார்த்ததில்ல கௌரிக்காக அப்படின்னு சொல்லி எனக்கே எனக்காகன்னு சொல்லி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தையெல்லாம் செய்யணும் அப்படிங்கிற அந்த நாலு மனுஷங்களை என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நான் இப்போ சம்பாரிச்சிருக்கேன். ஆஹ் அது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தோட லைஃப்லயும் என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியம். அம்மா அப்பாவை தாண்டி, அம்மா அப்பா அண்ணா தங்கச்சி இவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்காக என்ன சொல்றதுன்னா நமக்காக நாலு பேர் வேணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நாலு பேர் அவங்கள என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சம்பாரிச்சிருக்கிறேன். உண்மையான ஆட்கள்னு சொல்லுவோம்ல, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரூ ட்ரூவான பர்சன்ஸ். நான் சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்காக இது பண்ணுறது, இந்த ஃபேக்காக என்ன பண்ணுறது பண்ணுறது நம்மளை டைம் பாஸுக்கு யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஆளுங்களை எல்லாம் சொல்ல கிடையாது. அவங்க டே டு டே லைஃப்ல எடுக்கிற ஒரு சின்ன முடிவும் கூட நம்மளை எந்த வகையிலையும் பாதிக்கக்கூடாதுன்னு யோசனை பண்ணி எடுக்கிற அளவுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேல பேரன்பு வச்சிருக்கிற மனுஷங்களை. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு நாலு பேர் கிடைச்சிருக்காங்க. அதுதான் என் வாழ்க்கையில் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கிரேட்டஸ்ட் அக்கம்ப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு என்ன பண்ணுவேன் அப்படின்னா சொல்லுவேன். How to stop over thinking. Over thinking over thinking over thinking அப்படின்னு சொன்னால் என்ன சொல்கிறது இதுக்கு பதில்? How to stop over thinking. நான் இப்போ most of the time over think பண்ணுறதில்ல. நான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை எல்லாத்தையும் தாண்டி வந்துட்டேன். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் சுத்தமாகவே கௌரி என்ன பண்ணுறதில்ல அப்படின்னா ஓவர் திங்க் பண்ணுறதில்ல, தேவையில்லாத விஷயங்களுக்கு ரியாக்ட் பண்ணுறதில்ல. அது அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வாசிக்கிறதுக்கு போயிடுவேன், இல்லை அப்படின்னா எக்ஸசைஸ் பண்ண போயிடுவேன். ரெண்டுமே நடக்கலை அப்படின்னா பாட்டு கேட்டுட்ருப்பேன். டெய்லர் ஸ்விஃப்டோட சாங் இருக்குது இல்லையா, அது கேட்டுட்ருப்பேன். ஏதாவது ஒரு விஷயத்துல நான் என்னை பிஸியாகவே வச்சுக்கிட்டேன். அப்படி என்னை பிஸியாகவே வச்சுக்கிறதுனால நான் என்ன பண்ணுறது இல்லைன்னு பார்த்தீங்கன்னா ஓவர் திங்க் பண்ணுறது இல்லை. ஸோ இந்த ஐடியா உங்களுக்கு யூஸ் ஆகலாம். ஃபஸ்ட்டு யோ என்ன பண்ணுங்க அப்படின்னா இது செய்யுங்க, தியானம் பண்ணுங்க. ரெண்டாவது நிறையா சாங்ஸ் கேளுங்க. மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களை நீங்களே என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா பிஸியாக வச்சுக்கோங்க. இதில் உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கிறதுக்கான ரொம்ப நல்ல பார்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி குடிக்கிறது, நீங்கள் வாக் போகிறது, நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுறது, உங்களோட பாடி எப்படி இருக்குது அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்ணுறது செல்ஃப் லவ். நம்மளுக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு பார்த்துட்டு என்ன பண்ணுறது அப்படின்னா செல்ஃப் லவ் பண்ணுறது. ஒன்றுமே கிடையாது, ஓவர் திங்கே பண்ணக்கூடாது அப்படிங்கிற காலத்து கட்டத்துல எல்லாம் ஒரு தடவை இருந்தப்பெல்லாம் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, வெறுமனே பஸ் ஏறி என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிருந்து நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு, எங்கள் திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு அங்கேருந்து திரும்பி வந்திருக்கேன். ஸோ இது வந்து லிட்ரலி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்லேருந்து ஒன் ஹவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ட்ராவல். இது இந்த ட்ராவலில் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா கம்முன்னு காதில் ஹெட்செட் போட்டோ இல்லை சுற்றி நடக்கிற எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு கம்முன்னு என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா அந்த forty five one hour travel போகிறக்கு forty five மறுபடியும் திருப்பி வர்றதுக்கு ஒரு டூ ஹவர்ஸ் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஆயிரும் அப்படின்னா டைம் போயிடும். எனக்கு தெரியும், ஐயோ இது என்ன நேரத்தை நீ இப்படி வேஸ்ட் பண்ணுற, இல்லை ஓவர் திங்க் பண்ணி வேஸ்ட் பண்ணுறதுக்கு நாலு விஷயங்களை பார்த்து லிசன் பண்ணி என்ன பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா மக்களோட மக்களாக என்ன பண்ணிட்டு வந்துடலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்துட்டு வந்துடலாம். அது உங்களை என்ன பண்ண வைக்காதுன்னு பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்களை எல்லாம் என்ன பண்ண வைக்காது அப்படின்னா யோசிக்க வைக்காது. நான் என்ன ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கான வழியாக என்ன பண்ணேன் அப்படின்னா இதெல்லாம் யூஸ் பண்ணேன். ஸோ நீங்களுமே என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ட்ரை பண்ணலாம். ஓகே, நான் உங்கள் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். தரணி, ஃப்ரீயாக இருக்கும்போது என்ன பண்ணுங்க அப்படின்னா வாய்ஸ் கிளிப் போடுங்க. எனக்கு உங்கள் வாய்ஸை கேட்கணும்னு ஆசையாக இருக்குது. Take care, bye.